Golden dry fruits Karaikal பெரிய பள்ளிவாசலுக்கும் காத்தாப்பிள்ளை கோடி சிக்னலுக்கும் இடையே தர்கா மார்க்கெட் அருகே டார்லிங் எலக்ட்ரானிக்ஸ் எதிரே nuts, dates, spices, organic chocolates என்றே பிரத்யேகமான பிரம்மாண்டமான cashew, பாதாம், பிஸ்தா, walnut, hazelnut, rajma, fig, dates, apricot, dry kiwi, black கவுனி, flax seeds, star anise, cinnamon, cardamom, cranberry, makhana, dry fruits mix, Brazil nuts, mango slice, blueberry, almond candy, dried pomelo, dry lemon, strawberry.
Golden dry fruits, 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 golden dry fruits.
இன்னும் இன்னும் உலக நாடுகளின் உன்னதமானவை அனைத்தும் கோல்டன் ட்ரை ஃப்ரூட்ஸில்.
Thirunallar road, Dargah market அருகில், டார்லிங் எலக்ட்ரானிக் ஷோரூம் எதிரில், karaikal.
ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான். இதயமெல்லாம் கனிந்து பணிந்து இறை உணர்வு சிறந்த மாத ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான். ஈகை குணமும் இரக்க மனமும் மலர்ந்த மாதம், நல்ல தியாக உணவு நியாய குணமும் சிறந்த மாதம். ஈகை குணமும் இரக்க மனமும் மலர்ந்த மாதம், நல்ல தியாக உணவு நியாய குணமும் சிறந்த மாதம். வாகை சூடும் குர்ஆனை தந்த மாதம், இந்த வையகமே வியப்பு நோன்பு வந்த மாதம். பசி என்பதை யாவருக்கும் உணர்த்து மாதம், பசி என்பதை யாவருக்கும் உணர்த்து மாதம். நல்ல பண்புடனே ஜக்காத்தை வழங்கும் மாதம், வாரி வணங்கும் மாதம். ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான். இப்பாடலை பாடியவர் ismail.
நமது actor ismail அவர்களுடைய தந்தை மறைந்த நிரவி கவிஞர் ஓ ஏ சம்சுதீன் அவர்கள் இயற்றிய ஒரு பாடலை இப்பொழுது பாடுகின்றேன்.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it one hundred. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful for something. Don't take for granted, stay humble. Now wake up! It's time to look at the enemy. Look in the mirror if he is no friend to me. It's not working out, maybe it's the chemistry. It's time to break up so I can make a better me. Better believe in your mind, cause it's everything. You can mold, shape, find almost anything. All it takes is some time and some clarity to Find your identity, it's mind over everything. And when I feel like this, I'm immortal. When I feel like this, I'm
Gypsy Lal Salaam திரைப்படத்தில் இடம்பெற்ற நிரவி கே எம் ட்ரேடர்ஸ் மளிகைக்கடை. கே எம் ட்ரேடர்ஸ் நிரவி, கீழராஜ வீதி, மணிக்குண்டு எதிரில் நிரவி. Phone number zero four three six eight two three eight five triple six. Cell number nine seven five zero five zero double four one nine. Door delivery வசதி உண்டு. உங்கள் கே எம் ட்ரேடர்ஸ் நிரவி.
நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த புக்கையே கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அவர்களின் நினைவை போற்றும் வகையிலே திரை இசையில் அமைந்த பாடலை, அந்த பாடலை இப்பொழுது பாடுகின்றேன். திருமறையை ஓதும் போது மெய்சிலிர்க்கும், திருமறையை ஓதும் போது மெய்சிலிர்க்கும், தீமைகளை இறைவா உன் அருள் தடுக்கும். திருமறையை ஓதும் போது மெய்சிலிர்க்கும், தீமைகளை இறைவா உன் அருள் தடுக்கும். அருள் தடுக்கும் இறைவா அருள் தடுக்கும். திருமறையை ஓதும் போது மெய்சிலிர்க்கும். நீ உரைத்த தூதல்லவோ வேதமானது, அந்த வேதம் வந்த பிறகல்லவோ நீதி நின்றது. நீ உரைத்த தூதல்லவோ வேதமானது, அந்த வேதம் வந்த பிறகல்லவோ நீதி நின்றது. இறைவா இறைவா இறைவா, நீ உரைத்த தூதல்லவோ வேதமானது, அந்த வேதம் வந்த பிறகல்லவோ நீதி நின்றது. நீதியிலே மலர்ந்ததல்லவோ ஜோதி வந்தது, நீதியிலே மலர்ந்ததல்லவோ ஜோதி வந்தது. அந்த ஜோதியினை தேடி மனம் ஆவல் கொண்டது, ஆவல் கொண்டது. திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும் தீமைகளை இறைவா உன் அருள் தடுக்கும், அருள் தடுக்கும் இறைவா அருள் தடுக்கும். சத்தியத்தின் நெறி அமைந்ததால் சித்தியானவள் சர்வ கோடி மாந்தருக்கும் சக்தியானவள். சத்தியத்தின் நெறி அமைந்ததால் சித்தியானவள் சர்வ கோடி மாந்தருக்கும் சக்தியானவள். இறைவா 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 ஆ. சத்தியத்தின் நெறி அமைந்ததால் சித்தியானவள் சர்வ கோடி மாந்தருக்கும் சக்தியானவள். சக்தி எங்கும் உருவெடுத்ததால் முக்தியானவள், சக்தி எங்கும் உருவெடுத்ததால் முக்தியானவள். அந்த முக்தியினை நாடி மனம் பக்தி கொண்டது, பக்தி கொண்டது. திருமறையை ஓதும் போது மெய்சிலிர்க்கும் தீமைகளை இறைவா உன் அருள் தடுக்கும், அருள் தடுக்கும் இறைவா அருள் தடுக்கும்.
தேன் மதுர களிமாவில் திகழ்ந்து நிற்பவள், தேடி சென்ற தூதருக்கு தோற்றமானவள். தேன் மதுரை களிமாவில் திகழ்ந்து நிற்பவள், தேடி சென்ற தூதருக்கு தோற்றமானவள். இறைவா இறைவா இறைவா. தேன் மதுரை களிமாவில் திகழ்ந்து நிற்பவள், தேடி சென்ற தூதருக்கு தோற்றமானவள். அகிலத்தையே படைத்து ஆளும் மகாவல்லவள், அகிலத்தையே படைத்து ஆளும் மகாவல்லவன். அவன் கிருபையிலே சம்சுதீன் சிந்தை கொண்டவள், சிந்தை கொண்டவன். திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும், திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும்.
நம்ம வீட்டில் ஒரு விசேஷம்னா நகை வாங்குறோம், ஜவுளி வாங்குறோம், ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் அது இதுன்னு எல்லாம் வாங்குறோம். எங்க வாங்குறோம்? <laughs> நகை எங்க வேணாலும் வாங்கலாம், ஜவுளி அது கூட எங்க வேணாலும் வாங்கலாம். ஆனா வீட்டுக்கு தேவையான பர்னிச்சரை எங்க வாங்கணும் தெரியுமா?
உங்களுக்கு தெரியுமா?
தெரியும், எனக்கும் தெரியுங்கிற. வீட்டுக்கு தேவையான ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், கட்டிலு, மெத்தை, ஏன் கல்யாணத்துக்கான அத்தனை சீரும் ஒரே இடத்துல தரமா விலை கம்மியா வாங்கலாங்க. எங்க? நம்ம கடையில தான்.
வீட்டிற்கு தேவையான ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், கட்டில், மெத்தை, திருமண சீர்வரிசை பொருட்கள் அனைத்தும் தரமாகவும் மலிவாகவும் வாங்க நம்ம கடை. ஏவிஎஸ் இம்பீரியா பின்புறம், திருவள்ளுவர் நகர் மற்றும் திருநள்ளார் ரோடு, பெரிய பள்ளி எதிரில், karaikal.